Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை நல்லா வணக்கி அரைச்சி தோசை மாவில் கலந்து ஊற்றிருக்கேங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டு நல்லெண்ணெய் விட்ட கோழி கிரேவி சூப்பராக மணக்க மணக்க கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் தோசை சுட்டு வச்சுருக்கேன் இங்கே. நைட்டு டின்னருக்கு இதாங்க. டேஸ்ட் பார்த்துடலாங்களா? கொதிக்க கொதிக்க இருக்குது, ஆவி பறக்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தோசை ஹெல்தியான டின்னருங்க. சாப்பிட்லாம் வாங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ம்.